அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு வருடத்தின் பலன்களை பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருடத்துல பாத்தீங்கன்னா விவசாயம் நன்றாக இருக்கும். கால்நடை, அதாவது பசுமாடு, ஆடு வகையில நல்ல பலன்களே உண்டு. மக்கள் ஓரளவுக்கு நலமாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த விசுவாவசு வருஷம் வந்து சரியில்லை, கெடுதல் அதிகமா உண்டாகும், மரணங்கள் அதிகரிக்கும். அனைத்து நாடுகளிலும் மழை நன்கு பெய்யும். வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் வாழ்க்கை தரம் நன்றாகவே இருக்கும். ஆசார அனுஷ்டானங்களை மீறி காரியங்கள்லாம் நடைபெறும். சரி, இந்த விசுவாவசு வருடத்தோட நவநாயகர்களோட பலன்களை இப்ப பார்க்கலாம். ராஜா சூரியன் பாத்தீங்கன்னா அதிக அளவுல மழை இருக்கும். அக்னியால பயம் அதிகமா இருக்கும். அரச பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி இறக்கமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மந்திரி பாத்தீங்கன்னா சந்திரன். இதனால மழை அதிகம் உண்டு. விவசாயமும் நல்லா சிறப்பா இருக்கும். அர்க்காதிபதி பாத்தீங்கன்னா சூரியன். விலைவாசி அதிகமா உயரும். அதிகாரம் செய்ய நிறைய பேரை கிளம்பி வருவாங்க. சசியாதிபதி பாத்தீங்கன்னா புதன். இதனால புயல் காற்றால பயிர்கள்லாம் சேதமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சேனாதிபதி பாத்தீங்கன்னா சூரியன். அதிக மழை பெய்தாலும் தண்ணீர் வீணாக தான் போகும். அரசியல்ல மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். ரசாதிபதி பாத்தீங்கன்னா சுக்கிரன். திரவ பொருட்களை உற்பத்தி அதிகமா இருக்கும். தானியாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். இதனால புஞ்சை பயிர்கள்லாம் செழிப்படையும். சிகப்பு நிற தானிய உற்பத்தி அதிகமாகவே இருக்கும். மேகாதிபதி பாத்தீங்கன்னா சூரியன். இதனால குடிதண்ணீர் தேவை இன்னும் அதிகமாக தான் இருக்கும். மக்கள் போராட்டம் அதிக அளவுல வெடிக்கும். நிரசாதிபதி பாத்தீங்கன்னா புதன். இதனால பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். விவசாயம் மேன்மை அடையும். தாது பொருட்களோட உற்பத்தி அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.